வணக்கம். இன்னைக்கு நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம். அதனால உங்க எல்லாருக்குமே நான் ஒரு கதை சொல்ல போறேன். இது மைனாவின் அறிவுரை அப்படிங்கிற கதை. அங்கவை சங்கவைன்னு ஒரு அக்கா தங்கச்சி இருக்காங்க. ரெண்டு பேரும் பொறுப்பா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, ஒரே மாதிரியே தான் இருப்பாங்க. ஆனா ஒரு நாள் சங்கவை மட்டும் ரொம்ப சோகமா இருந்தா. அப்போ ஒரு மைனா வந்து ஏன்னு கேட்கும்போது சங்கவை சொன்னா, நானும் அங்கவையும் ஒரே மாதிரிதான் இருக்கும், ஆனா கோவிலுக்கு போனா பூசாரி அவளை மட்டும் என் பெத்தாரு வாமான்னு சொல்றாங்க, கூடை கட்டுற கடைக்கு போனா என் அம்மா வாமான்னு சொல்றாங்க, இதே பூ கட்டுற கடைக்கு போனா என் ராசாத்தி வாமான்னு அவளை மட்டும் சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்னு கேட்கும்போது மைனா கேட்டுச்சான், மக்களுக்கு என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டுச்சு. சங்கவை தெரியலன்னா உடனே மைனா சொல்லிச்சு, மக்களுக்கு அவங்க செய்யற உழைப்புக்கு அங்கீகாரம் முக்கியம். பசி அப்படிங்கிற கதையை நாரம்நாதன் ஐயா சொன்னதுக்கு அப்புறம் அங்கவை மாறிட்டா. கோவிலுக்கு போனா எனக்கு ரொம்ப பூஜை நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவா, கூடை கட்டுற கடைக்கு போய் கூடை ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லுவா, பூ கட்டுற கடைக்கு போய் இன்னைக்கு ரொம்ப பூ அழகா கேட்டிருக்கீங்கன்னு சொல்லுவா. இதனாலதான் எல்லா மக்களுக்கும் அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது சங்கவை சொல்லுவா, ஆமா நீ சொல்றது சரிதான், நான் உன்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு மைனா உன்னோட அறிவுரைக்கு மிக்க நன்றின்னு சொல்லுவா. அப்ப நம்மளை சுத்தி இருக்கிற மக்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரம் தான் முக்கியம். நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் செய்யற உழைப்புக்கு நம்ம கண்டிப்பா அங்கீகாரம் தரணும். அங்கீகாரம் தர தர இந்த உலகமே இன்பமயமான உலகமா மாறும். இவ்வளவு நேரம் இந்த கதையை கேட்டவங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி.